இங்கே தாய் தகப்பனை மதிக்காதவங்க இருக்கிறாங்கன்னு தான் பொருள். Praise the Lord. Hello, நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு காரியத்தை சொல்கிறேன். தாயில் குழப்பம் இருக்கலாம், தகப்பனில் குழப்பம் இருக்கலாம். ஒரு வயசு நாங்கள் நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ணும்போமே, வயசு அதிகம் ஆனால் அவங்களுக்கு புத்தி மாறும். புத்தி மாறினா நல்ல சாப்பாடை கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு வெளியே இருக்கும்போது யாராவது வந்து சாப்பிட்டீங்களா, ம் எனக்கு ஒன்றும் தரலன்னு சொல்லுவாங்க. அது சர்வசாதாரணம். உடனே பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள துன்புறுத்தக்கூடாது. இதை போல் அவங்களுக்கு மறந்து எல்லா காரியங்களையும் செய்வாங்க. ஆனால் அவர்களை நேசிக்கணும், அவர்களை அரவணைக்கணும், அவர்களை பாதுகாக்கணும். நான் மேரேஜ் டைமில் எல்லாம் இந்த சொல்லாமல் விட மாட்டேன். தாய் தகப்பன், தாயும் தகப்பனையும் விட்டு பிரிந்து மனைவியோடு இணைக்கப்படுகிறான் புருஷன். ஐ மீன் ஸ்திரீ புருஷனோடு இணைக்கப்படுகிறார். ஒரு புது குடும்பம். ஆனால் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? கடமைகள் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு வயது இருந்த பொழுது அந்த தாய் அந்த தகப்பன் உங்களுக்காக என்ன செய்தான்? ஹலோ, எல்லாரும் நல்லா உயிரோடு இருக்கிறீங்களா? கவனமாக இருக்கிறீங்களா? அப்படின்னா கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நாங்கள் இருக்கிறோம், கேட்குறோம். ஹல்லேலூயா. ஒரு வயதில் இந்த தாயும் இதே தன் தகப்பன் உங்களுக்கு என்ன செய்தாங்க? நீங்கள் உங்களுக்கு மோஷம் போகும்போ அதை அவங்க கையினால் வாரினாங்க, அப்படி தானே? பேதியெல்லாம் அவங்க வாரினாங்க. நீங்கள் யூர்னு போன பொழுது அவங்க உடனே வந்து அந்த நனைஞ்ச துணியை மாற்றி க்ளீன் பண்ணி புதியதை போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? அதான் குப்பைக்குழியில் கிடந்தீங்களா? இல்லை, போட்டேன். அடுத்து அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் உங்களுக்கு சாப்பாடு தந்தாங்க. உங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க அழகு பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ஒரு எறும்பு வந்து உங்களை கடிச்ச, ஐயோ எங்கள் பிள்ளைக்கு எறும்பு கடிக்குதுன்னு சொல்லி வந்து அந்த எறும்பை கொன்று உங்களை காப்பாற்றி உங்களுக்கு தடவி தந்து அங்கே கொஞ்சம் என்ன வருதா, தடிக்குதா சொரியுதா இதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்தாங்க. இங்கே இருக்கிற மீசை உள்ள உங்களை எல்லாரையும் பார்த்தாங்க. இங்கே முக்காடு போட்டிருக்கா உங்களை எல்லாரையும் பார்த்தாங்க. நீங்கள் யாரும் பிறந்தப்போ தான் ஓடி நடக்கல, எல்லாரையும் பார்த்தாங்க.
அப்போ உங்க ஒரு வயதுல அவங்க என்ன என்ன செய்தாங்க? அவங்க அன்னைக்கு அவங்களுக்கு தெளிவா ஒன்றும் சொல்ல தெரியாது. உங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஏ எல்லாரும் இங்க இருக்கீங்களா? உங்களுக்கு தெளிவா ஒன்றும் சொல்ல தெரியாது. இப்போ எல்லாம் இங்கிலீஷ் பாஷையில் கேட்குறீங்க, அப்பா அம்மா டேடி அப்படி தானுங்க இப்படி தானுங்க. என்ன அன்னைக்கு ஒன்றும் சொல்ல கரையத்தான் தெரியும். இந்த கரைச்சல் கேட்கும்போமே தாய் வந்து உங்களுக்கு அவங்க பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்னு அறிவாங்க. ஹல்லேலூயா. என்ன வேலை இருந்தாலும் உங்களை பார்ப்பாங்க. உங்களை விட்டு உங்கள் காரியத்துக்கு பிறகுதான் மற்ற காரியங்களை பார்ப்பாங்க. அப்படிதானே உங்களை வளர்த்துனாங்க ஒரு வயசில்? அப்படிதானே வளர்த்துனாங்க? ஹல்லேலூயா. கொஞ்சம் கீழே விழுந்தீங்கன்னா ஓடி வந்து நீங்கள் அழுவ, உங்களுக்கு அழத்தான் தெரியும். ஆ ஓடி வந்து எடுத்து அந்த முறிவெல்லாம் கட்டி நல்லா பராமரித்தாங்க. இது யார் செய்தது? வாயத்தர இங்கே இது யார் செய்தது? இப்போ கொம்ப மீசை இருக்குது, இப்போ முக்காடும் போட்டும் அப்படி இருக்கீங்க, இப்போ நல்லா டிப்டாப்பாக இருக்கீங்க. இப்போ எல்லாம் நீங்கள் தான் ஒன்றரை மணிக்கு ஒரு கண்ணாடிக்க முன்னே நின்று அழகுபடுத்தி கொண்டு வந்தீங்க. ஆனால் ஒரு வயசில் உங்களுக்கு ஒன்றும் முடியலை. உங்களை அவங்க பாதுகாத்து பராமரித்து எல்லாம் தந்து ஆமென் அரவணைச்சு கொண்டு வந்தாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வயதில் அவர்கள் என்ன செய்தார்களோ அவர்கள் வயதாகும் பொழுது இதே மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு வயசு பிள்ளைய மாதிரி. அவங்களுக்கு ஆ ஆ என்ன பேதி போகும், அவங்கள தெரியாமலே போயிடும். யூரின் போகும், சிலவளை அவங்கள தெரியாமலே போயிடும். அவங்களுக்கு போய் குளிக்க தெரியாது, அவங்க என்ன என்ன சொல்லணும்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வந்துடும் அநேகர். கொஞ்சம் பேர் நேரமே போகிறாங்க, அது போட்டது ஸ்தோத்திரம். வயதாகி போகிறவங்களுக்கு காரியம் சொல்கிறேன், வருவாங்க. அப்போ உங்களுடைய ஒரு வயதில் அவங்க உங்களுக்கு என்ன செய்தாங்களோ அதை நீங்க திருப்பி அவர்களுக்கு செய்யணும். அல்லேலூயா. நான் கர்சனமாக சொல்றேன், தாய் தகப்பன் கொஞ்சம் புத்தி இல்லாம தவறு செய்தாலும் அவர்களை அணைச்சு சாப்பாடு கொடுத்து ஆதரிச்சு தாய் தகப்பனை கவனிக்காத ஒரற்ற புருஷனானாலும் ஒரு ஸ்திரீ ஆனாலும் நீ திருவிருந்தெடுக்க கூடாது, நீ பரலோகத்துக்கு போக மாட்டாய்.
நீ பரலோகத்துக்கு போகவே மாட்ட, தறி கிடந்தாலும் போக மாட்ட. அல்லேலூயா. நீ இங்க ஒரு விசுவாசியா இருக்கிறதே சபைக்கு நாணக்கேடு. ஸ்தோத்திரம். நீ எங்கேயோ போ, நீ அழிஞ்சதா போற போ. ஆனா தாய் தகப்பனை கவனிக்காம, சாப்பாடு கொடுக்காம, வீட்டில இருந்து இறக்கி விட்டு வேதனைப்படுத்துற ஒற்ற ஒருத்தன் கூட பரலோகத்து போக மாட்டான். ஒற்ற ஒருத்தி கூட பரலோகத்து போக மாட்டான். நீங்க வந்து அந்நிய பாஷையை அந்நியாய பாஷை சொன்னாலும் துள்ளி சாடினாலும் விழுந்துருட்டாலும் உனக்குள்ள பிசாசு தான் இருக்கான், இயேசு உனக்குள்ள இல்லை. ஆமென். புரியுதா உங்களுக்கு? நீங்க எங்க துள்ளி சாடின்னு அந்நிய பாஷை சொன்னா அது அந்நிய பாஷை இல்லை, அந்நியாய பாஷை. உருண்டு விழுந்தாலும் ஆண்டவர் வந்திருக்கிறோர்னு சொன்னாலும் உனக்குள்ள பிசாசு தான் இருக்கான். தாய் தகப்பன் மேல் அன்பு கூறாதவங்க, தாய் தகப்பனை மதிக்காதவங்களுக்குள்ள பக்கா பிசாசு தான் வாழ்வான். இயேசு வாழவே மாட்டார். இயேசு வாழவே மாட்டார். அல்லேலூயா. இயேசு சொன்னார், நீங்க தாய் தகப்பனுக்கு கொர்பான் சொல்லி போறீங்க, என்னால் உனக்கு உபகாரமா வரட்டும், ஆனா தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க. ஆண்டவர் அவர்களை ரொம்ப மோசமா பேசிவிட்டார். அல்லேலூயா. பரலோகத்தை அடைக்கிறவங்க சொன்னார். அதனால மேலே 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 இருக்கிறவங்களும் கீழே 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 இருக்கிறவங்களும் தாய் தகப்பனை வேதனைப்படுத்துகிற ஒரு ஆள் கூட இருக்கக்கூடாது. வயசான காலத்தில் குறைகள் இருந்தாலும் மன்னிச்சு, கேட்டது கேட்காதது போல போய் அவங்க கஷ்டப்படுறதை நீங்க கண் காணக்கூடாது. நீங்க முற்றத்தில் படுக்கலாம், ஆனால் அவங்கள வீட்டுக்குள்ள படுக்க வைக்கணும். கிட்ட இருக்கும் கையை கொடுத்து சொல்லுங்க, இந்த கேட்டுக்கோ, த காதை திறந்து கேளு, நீ பெந்திக்கோசன்னு சொல்லி கதையே இல்லைன்னு சொல்லுங்க, வாயை திறந்து. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். மருமகளானாலும் சரி, மாமியாரானாலும் சரி, மகனானாலும் சரி, மகளானாலும் சரி, ஆமென், வேதனையோட சொல்றேன், நம்ம அதை செய்யக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. என்னுடைய அம்மாவுக்கு பதினோரு பிள்ளைகள், எல்லாரும் நல்லா பார்ப்பாங்க. ஆனால் கூட மரணத்தோடு அடுத்து கிடக்குமா, நான் வீட்டில் இல்லை, நான் வெளியே, நான் அன்னைக்கு வேற நாட்டில் இருக்கேன்.
ஆண்டவரை என் கூட நிறுத்தி பார்க்க கொஞ்ச நாட்களாவது தரணும். ஆண்டவர் உயிரை கொடுத்தார். கடைசி வரை எங்கள் கூட கவனிக்க ஆண்டவர் உதவி செய்தார். என்னுடைய மாமனாரை, மனைவியினுடைய அப்பாவை, அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாலும் என் கூட நின்று நாங்கள் தான் அவங்கள கவனிச்சு ஒரு ரூபா கூட மற்ற யாருகிட்டையும் வாங்காமல் என்ன தேவைன்னா மனைவிட்ட சொல்லுவேன், அவங்களுக்கு ஏதாகிலும் ஒரு குறை இருந்தா நீ தான் ஆண்டவர்கிட்ட கணக்கு சொல்லணும். பணத்துக்கு கணக்கை பார்க்காத, கரெக்டாக ஒழுங்காக கவனித்து எல்லாம் வாங்கி கொடு, அப்படிதான் சொல்லியிருக்கேன். மாமி அவங்களுக்கு காலத்துக்கு பிற்பாடு மாமியார் அவர்களையும் அவங்களையெல்லாம் கவனிச்சது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக தான் நான் பார்க்குறேன். அல்லேலூயா. அதனால இந்த மேடையில் நின்னு சொல்ல முடியுது. ஸ்தோத்திரம். முழு இருதயத்தோட பார்த்து அவங்களுக்கு எல்லா தேவைகளையும், மெடிக்கல் காரியங்களானாலும் சரி, ஃபுட்டானாலும் சரி, இன்னைக்கு உள்ளது மாதிரி அன்னைக்கு பணம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நினைச்சா நடக்கும், அன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னாலும் அந்த காரியங்களை எல்லாம் செய்ய ஆண்டவர் உதவி செய்தார். அதனால நீ தாயை தகப்பனை பார்க்காம, ஏய் மருமோளை மாமியாரை பார்க்காம வெளியேற்ற நீ வெளியேற்றப்படுவாய். பரலோகத்துக்கு போக மாட்டா, அது ஒரு காரியம். இந்த உலகத்திலேயே நீ வெளியேற்றப்படுவாய். நீ விதைக்கிறத நீ அறுப்பாய், வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. மாதா பிதாக்களே ஆதரிக்காத்தோரே, நின் மக்கள் நின்னே மறக்கும். மாதாபிதாக்களே ஆதரிக்காத்தோரே, நின் மக்கள் நின்னே மறக்கும். പരിഹസിക്കല്ലേ ദൈവവചനത്തെ, അവനിയിൽ നീ അനുഭവിക്കും. പരിഹസിക്കല്ലേ ദൈവവചനത്തെ, അവനിയിൽ നീ അനുഭവിക്കും. വിതയ്ക്കുന്നതു തന്നെ കൊയ്യും, നിങ്ങൾ വിതയ്ക്കുന്നതു തന്നെ കൊയ്യും. വിതയ്ക്കുന്നതു തന്നെ കൊയ്യും, നിങ്ങൾ വിതയ്ക്കുന്നതു തന്നെ കൊയ്യും.
ഹല്ലേലൂയ. അമ്മയപ്പ അറിയാതെ നീയൊക്കെ ഇറങ്ങി വല്ലവൻ്റോടെയും ഓടി പ്രേമിച്ച് ഓടിയാൽ നിന്റെ മക്കളെ ഇതുപോലെ ഓടും. നീ പിന്നെ കരഞ്ഞ് കരഞ്ഞ് അവളെ വീട്ടിൽ കയറ്റില്ല, വീട്ടിൽ കയറ്റില്ല, വീട്ടിൽ കയറ്റില്ല, വീട്ടിൽ കയറ്റില്ല എന്ന് എത്ര കരഞ്ഞാലും കർത്താവ് പറയും, നീ വിതച്ചത് നീ അറുക്കുന്നു, പോ യേശുവിൻ നാമത്തിൽ എന്ന് പറയും. അതുകൊണ്ട് മാന്യമായി ജീവിച്ച് മാതാപിതാക്കൾക്ക് കീഴ്പ്പെട്ടിരുന്ന് നല്ല ജീവിതം കാഴ്ചവെച്ച് അവസാനം നിത്യതയിൽ ചേർക്കപ്പെടണം. മനസ്സിലായവരെല്ലാം കരം തട്ടി ദൈവത്തെ സ്തുതിച്ചാട്ടെ. മാതാപിതാക്കളെ നോക്കാത്ത ഒന്നും ഈ സഭയിലെ വിശ്വാസിയായി വേണ്ട. സ്തോത്രം. അമ്മയ്ക്കും അപ്പനും വെള്ളം കൊടുക്കാത്ത നീ ഇവിടെ വന്ന് കാണിക്ക ഇടരുത്. നിന്റെ കാണിക്ക ആർക്ക് വേണം? സ്തോത്രം. ഹല്ലേലൂയ. കർശനമായി പറയുന്നു. കാരണം ഇന്ന് മനസ്സ് ഉടഞ്ഞു പോകും ഓരോരുത്തരുടെ കരച്ചിലും വേദനകളും കാണുമ്പോൾ. സ്തോത്രം. നമുക്കെന്ത് ചെയ്യാം? അല്പം എന്തെങ്കിലും കൊടുത്ത് സഹായിക്കാം. ഇനി അടുത്ത് ഉദ്ധരിക്കപ്പെടാൻ ചില വഴികൾ നമ്മൾ നോക്കുന്നു, ശരിയാണ്. പക്ഷെ ഇത് വിശ്വാസികളുടെ മാതാപിതാക്കൾ അങ്ങനെ ആകരുത്. ആമേൻ. ആരുമില്ലാത്തവരാകട്ടെ. സ്തോത്രം. എല്ലാവർക്കും മനസ്സിലായെന്ന് കരുതുന്നു. നിങ്ങളുടെ അമ്മയെ അപ്പനെ ഇറക്കി വിട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ ഈ കർത്തൃമേശയ്ക്ക് മുമ്പ് കാലിൽ വീഴുന്ന ക്ഷമ ചോദിച്ച് വീട്ടിൽ കൊണ്ട് അവർക്ക് വേണ്ടതെല്ലാം കൊടുത്തിട്ട് വേണം ഞായറാഴ്ച വന്ന്, ഈ ഞായറാഴ്ച അല്ലല്ലോ, ഫസ്റ്റ് സൺഡേ വന്ന് കർത്തൃമേശ എടുക്കാൻ. ഇല്ലെങ്കിൽ നിങ്ങൾ ആ വഴി അങ്ങ് പൊക്കോ, എന്തായാലും പാതാളത്തിൽ തന്നെ പോകും. സ്തോത്രം. സഭയ്ക്ക് നാണക്കേടാണ്, വേണ്ട. സ്തോത്രം. അവർ ഒരു കരച്ചിൽ കരഞ്ഞാൽ നിന്റെ സന്തതി മുഖാന്തരം നീ ഓരായിരം കരച്ചിൽ കരയേണ്ടി വരും. ഉണ്ട്. നീ കുഴപ്പം കാണിച്ച് നിന്റെ അമ്മ കരയരുത്, അപ്പൻ കരയരുത്. സ്തോത്രം. അതാണ് ക്രിസ്തീയ ജീവിതം. ആമേൻ.